கார்த்தி ரேவதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து பார்த்தோம்னா ரேவதியை எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க அந்த டாக்டரை போய் பார்க்க போகிறாங்க. அப்போ அவங்க கிட்ட போய் கார்த்தி தன்னுடைய நிலைமையெல்லாம் சொல்லவும் அப்போ அவர் வந்து சொல்கிறாரு, என்னங்க இப்போ வந்து நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஏற்கனவே எனக்கு ஃபோன் பண்ணுனாங்க, அப்போ நான் என்னுடைய நிலைமையெல்லாம் நான் சொல்லிட்டேன், என்னால் வர முடியாது, நீங்கள் வேற யாரையாவது வச்சு உங்களுடைய மனைவிக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிடுங்க அப்படிங்கும் போது அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, இல்லைங்க நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா என் மனைவி பொழைச்சிருவான்னு சொல்லிட்டு அவங்களே சொல்கிறாங்க. இந்த இவ்வளோ தூரம் நம்பிக்கையோட அப்படி இருக்கும்போது நான் வேற யாரை போய் நான் தேட முடியும், கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா என் மனைவியை காப்பாற்றிட முடியுங்க, அதனால தயவு செய்து வாங்க அப்படிங்கவும், என்னங்க இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, என்னுடைய நிலைமையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்க, நான் இவ்வளோ ரூபா நான் செலவு பண்ணி இங்கேருந்து கிளம்புறேன் அப்படிங்கவும் உடனே கார்த்தி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க உங்களுக்கு ரூபா தான் பிரச்சனைனா நீங்கள் எவ்வளோ ரூபா நீங்கள் செலவு பண்ணியிருக்கிறீங்களோ அது எல்லாமே நான் தந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே என்னங்க இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் ஒரு பணம் வந்து ஒரு பிரச்சனையே இல்லையா, அதனால வந்து உங்களுக்கு எவ்வளோ ரூபா நீங்கள் செலவழிச்சிங்களோ அதோட நான் கூடுதலாக கூட நான் பணம் தரேன், ஆனால் நீங்கள் தான் என் மனைவி வந்து நீங்கள் தாங்க காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லவும் இப்படி சொன்னதுமே உடனே அவரும் வர்றதுக்கு சம்மதிக்கிறாரு. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து அவங்க அழைச்சிட்டு வரவும் உடனே அவங்க ரேவதியை போய் அவங்க செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க வந்து உடனே சொல்கிறாங்க, இவங்களுக்கு 4 மணி நேரத்துக்குள்ளேயும் வந்து இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாகணும், அப்படி மட்டும் கொடுக்கலன்னா அதுக்கப்புறம் இவங்களை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதான் நீங்க வந்துட்டீங்களா, நீங்க இப்பவுமே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருங்க அப்படிங்கும் போது அது முடியாது, அவங்களுக்கு இந்த குரூப் வேணும் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே அது என்ன குரூப் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கார்த்தி சாமுண்டீஸ்வரி எல்லாருமே கேட்கவும் அப்போ வந்து அவங்க அந்த குரூப்பை சொல்றாங்க, இது கிடைக்கிறது ரொம்பவே ரேரா இருக்கும் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே வந்து சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, என் குடும்பத்துல யாருக்குமே அந்த குரூப் கிடையாது, இப்போ என்ன பண்றதுக்கு, எப்படியாவது நீங்க வந்து ஏற்பாடு பண்ணுங்க, எவ்வளவு ரூபா செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்லவும் உடனே வந்து அவங்க சொல்றாங்க, இங்க பாருங்க இந்த குரூப் வந்து கிடைக்கிறது ரொம்பவே பெரிய விஷயமாக்கும், அதனால இது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், ஆனால் எப்படியாவது வந்து நான் அரேஞ்ச் பண்ணி பார்க்குறேன், அதே மாதிரிக்கு நீங்களும் ட்ரை பண்ணுங்க, நம்மளுக்கு எவ்வளோ சீக்கிரம் அது கிடைக்குதோ அவ்வளோ சீக்கிரத்தில் நான் ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே உடனே மயில்வாகனம் வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, என்ன கார்த்தி இப்போ பண்றதுக்கு, இந்த குரூப்பை சொல்ல போனாக்கி நான் பெருசாக கூட கேள்விப்பட்டது கூட கிடையாது அப்படிங்கவும் ரோஹிணி சொல்றாங்க, இந்த குரூப்பை வந்து நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், இது வந்து கிடைக்கிறது ரொம்பவே ரேர் ஆகும் அப்படின்னு சொல்லவும் சரி ஆள் ஆளுக்கு நம்ம வந்து விசாரிக்கலாம், எப்படியாவது நம்ம வந்து கண்டுபிடிச்சி எப்படியாவது நம்ம வந்து ரேவதியை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ ஆள் ஆளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்தியும் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ ரோஹிணி வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து ஃபோன் பண்றாங்க. உடனே வந்து பார்த்தோம்னா அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து ரோஹிணிக்கு ஃபோன் பண்றாங்க, இங்க பாரு ரோஹிணி, எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு இருக்கிறா, அவளுக்கு இந்த குரூப் தான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ரோஹிணி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ரோஹிணி உடனே வந்து அவங்களை எப்படியாவது அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லும் போது உடனே அவங்க பேரு மாரியாக்கும், கண்டிப்பா அவங்க நம்மளுக்காக உதவி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்களுடைய ஃபோன் நம்பர் எல்லாமே வந்து அவங்க அட்ரஸ் எல்லாமே வந்து ரோஹிணிக்காக அவங்க கொடுக்கவும் அப்போ ரோஹிணி வந்து இந்த விஷயத்த வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த பொண்ணு மாரியை வந்து காட்டுறாங்க.
அவங்க கோயிலுக்கு மாரி வராங்க. மாரியை காட்டும் போது அப்படியே வந்து அம்மனாக காட்டுறாங்க. அப்போ வந்து அவங்க மாரி வந்து பார்த்தோம்னா அம்மன் முன்னாடி நின்று அவங்க சாமி பாட்டெலாம் அவங்க பாடிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா பாட்டியை தான் காட்டுறாங்க. பாட்டி வந்து அந்த அம்மாவை அழைச்சிட்டு வரவும் அப்போ சந்திரகலா வந்து வழக்கம் போல் அவங்க திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ராஜராஜனை பார்த்தோம்னா சந்திரகலா போட்டு பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்கே பாரு, என் பொண்ணு இன்னைக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில இருக்கிறா, எங்கள் அம்மா வந்து எப்படியா தன்னுடைய பேத்தியை காப்பாற்றணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க அந்த அம்மாவை அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. அதனால அவங்க என்ன செய்யணுமோ செய்யட்டும், அதை நீ தடுத்து நிறுத்தணும்னு வச்சுக்கிட்டேன், அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது, ஹாஸ்பிட்டல்னு கூட பார்க்க மாட்டேன், அப்புறமா என்கிட்ட நீ அடி வாங்கிட்டு போயிரு அப்படின்னு சொல்லவும் அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து சந்திரகலாவை தடுக்கிறாங்க. சந்திரா நீ கொஞ்சம் அமைதியாரு அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா பாட்டி வந்து அந்த அம்மாவை அழைச்சிட்டு போறாங்க. அப்போ வந்து ராஜாராஜன் சொல்றாங்க, அம்மா நீங்க அழைச்சிட்டு போங்கம்மா அப்படின்னு சொல்லவும் அப்போ ரேவதி கிட்ட அழைச்சிட்டு வராங்க. அப்போ அந்த அம்மா பார்த்தோம்னா அவங்க வந்து ரேவதிக்கு அவங்க நெத்தியில விபூதியெல்லாம் வச்சு விட்டுட்டு அவங்க கந்த சஷ்டி பாட்டெல்லாம் வந்து அவங்க பாடி முடிக்கிறாங்க. உங்க பேத்திக்கு இருக்கிற ஆபத்து எல்லாமே விலகிரும், சீக்கிரமாவே அவ குணமடைஞ்சிருவா, நீங்க கவலைப்படாதீங்கம்மா அப்படின்னு பாட்டி கிட்ட சொல்லவும் பாட்டி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்திகிட்ட வந்து அந்த பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, உன் மனைவிக்கு வந்த ஆபத்து எல்லாமே எனக்கு கொஞ்ச நேரத்துல சரியாயிருப்பா, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் கார்த்தியும் வந்து சரி பாட்டி அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து பரமேஸ்வர பாட்டி வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, கார்த்தி நான் அவங்கள கொண்டு விட்டுட்டு வந்துருந்தோம் கோயில் அப்படின்னு சொல்லும் போது சரிதான் பாட்டி அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, ரேவதி கூடிய சீக்கிரத்துலுமே குணமாயிருவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் கார்த்தியும் வந்து சந்தோஷப்படுறாங்க. சரி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க பாட்டி வந்து அவங்கள அழைச்சிட்டு போயிருந்தாங்க. அடுத்தது ரோஹிணியை தான் காட்டுறாங்க. அப்போ ரோஹிணி வந்து அவங்க கார்த்திகிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி என் ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கிறாங்க, அவங்க பேர் மாரியாக்கும், அவங்களுக்கு இந்த பிளட் குரூப் தான் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே கார்த்தி மயில்வாகனமோ அவங்களுடைய ஃபோன் நம்பர் அட்ரஸ் எல்லாம் வந்து உன் ஃப்ரெண்டு கிட்ட வாங்கினேன்னு சொல்லி கேட்கும்போது அம்மாவை எல்லாத்தையுமே கொடுத்துட்டா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்களுடைய ஃபோன் நம்பர் அதுக்கப்புறமா அவங்க வீட்டு அட்ரஸ் எல்லாத்தையுமே வந்து கார்த்திகிட்ட கொடுக்குறாங்க. இங்க பார்த்தோம்னா சிவனாண்டியும் முத்துவேல் காளிமால் இவங்க மூணு பேரையும் தான் காட்டுறாங்க. இவங்க மூணு பேரும் பார்த்தோம்னா அவங்க சந்திரகலாவுக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ கார்த்திகிட்ட ரோஹிணி இந்த விஷயத்தை பற்றி பேசுறது எல்லாத்தையுமே சந்திரகலா வந்து அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க. பிளட் குரூப் கிடைச்சிருச்சு போலுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு இருக்கவும் அடுத்தது சிவனாண்டி வந்து அவங்க ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ சந்திரகலா வந்து கொஞ்சம் தள்ளி வந்து பேசுறாங்க. சொல்லுங்க அப்படிங்கும்போது அங்கே என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ அவங்க நடக்கிறது எல்லாத்தையும் வந்து சந்திரகலா வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து முத்துவேலும் அவங்க சிவனாண்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சந்திரகலா சொல்ற, இந்த குரூப் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமா கிடைச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. இப்போ கார்த்தி மயில் வாகனமும் அந்த பொண்ணை தான் பார்க்க போறாங்க அப்படிங்கும்போது என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா அப்படிங்கிறாங்க. இப்போ அந்த பொண்ணு மட்டும் வந்துட்டாக்கி ரேவதியை காப்பாத்திரலாம் அப்படின்னு அவங்க டாக்டர் வந்து நம்பிக்கையோட சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கவும் இது கெட்டதுமே உடனே சந்திரகலாட்ட வந்து சிவனாண்டி சொல்றாங்க, எனக்கு அந்த பொண்ணோட ஃபோன் நம்பரையும் வீட்டு அட்ரஸையும் நீ வாங்கி கொடு அப்படிங்கும்போது சரி என்னால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா கார்த்தி வந்து மாரிக்கு ஃபோன் பண்றாங்க.
அப்போ மாரி வந்து சொல்லுங்க அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி வந்து எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. கேட்டதுமே ஆமா நான் தான் மாரி, எனக்கு அந்த குரூப் தான் அப்படின்னு சொல்லும் போது என்னால் உங்க ஒய்ஃப் வந்து காப்பாற்ற முடியும்னா கண்டிப்பாக நான் வந்துடுதேன் அப்படின்னு சொல்லும் போது இல்லை இல்லை நீங்கள் வர வேண்டாம், நீங்கள் உங்கள் வீட்டிலே இருங்க, நானே உங்களை வந்து கூப்பிடுறதுக்காக வாரேன் அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சந்திரகலா வந்து அவங்க சாமுண்டீஸ்வரி கிட்ட நைஸாக பேச்சு கொடுத்து அவங்க அட்ரஸ் வந்து வாங்கியிருந்தாங்க. அடுத்து சிவனாண்டி கிட்ட வந்து இந்த வீட்டு அட்ரஸ் தான் அப்படிங்கவும் கார்த்தி மயில் வாகனமும் கிளம்பியாச்சு அப்படிங்கும்போது உடனே சிவனாண்டி முத்துவேலும் பார்த்தோம்னா அதாவது கார்த்திக்கு முன்னாடி நம்ம அந்த வீட்டுக்கு போயிடணும், மாறி எப்படியாவது நம்ம தூக்கிடணும், அவங்க வந்து அந்த குரூப்பை வந்து கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலும் சிவனாண்டியும் பார்த்தோம்னா கார்த்தி மயில் வாகனமும் கார்ல கிளம்பி இருக்கிறாங்க. அவங்களுக்கு முன்னாடியே இவங்க போயிருந்தாங்க. அங்கே போனதுமே மாரி வந்து கேட்குறாங்க, நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது நான் தான் கார்த்தி அப்படின்னு சிவனாண்டி வந்து பொய் சொல்றாங்க. உடனே மாரியும் அப்படியா, ஆனால் என்கிட்ட ஃபோனில் பேசும்போது குரல் வேற மாதிரி இருந்தது, அதனால தான் சந்தேகப்பட்டு கேட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அப்படியா, அது வந்து ஃபோனில் பேசுனால தான் குரல் வேற மாதிரிக்கு இருந்திருக்கும் போலுக்கு அப்படின்னு சொல்லவும் நான் தான் கார்த்தி, என்னுடைய மனைவி தான் இந்த மாதிரிக்கு இருக்கிறாங்க, நீங்கள் வந்தீங்கன்னா என் மனைவியை நீங்கள் காப்பாற்றிடலாம், தயவு செய்து வாங்க அப்படின்னு சொல்லவும் நான் கண்டிப்பாக உங்க கூட வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தோம்னா சிவனாண்டி கூட அவங்க மாரி வந்து கிளம்பியிருந்தாங்க. சிவனாண்டி மாரி முத்துவேல் இவங்க மூணுருமே வந்து கார்ல கிளம்பி போகவும் அதுக்கடுத்து பார்க்கும்போது கார்த்தியும் மயில் வாகனமும் மாரியோட வீட்டுக்கு வராங்க. எங்க வீட்டுக்கு வந்து பாக்குறாங்க. பார்த்தோம்னா வீடு வந்து பூட்டிட்டு இருக்குது. என்னது வீடு பூட்டி கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அப்போ சிவனாண்டி வந்து முத்துவேல்கிட்ட கண்ணை காட்டுறாங்க. அதாவது மாரியோட போனை எப்படியாவது வந்து எடுத்துரு, ஏன்னா எப்படியும் கார்த்தி வந்து ஃபோன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாரியோட ஃபோனை எப்படியாவது எடுத்துரு அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா முத்துவேல் வந்து அவங்க மாரியோட ஃபோனை எப்படியாவது எடுக்கணுமே, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ கார்த்தி வந்து அவங்க மாரிக்கு ஃபோன் பண்றாங்க. அப்போ உடனே வந்து மாரியும் ஃபோனை வந்து அட்டன் பண்ணியிருந்தாங்க. ஐயோ இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலையே, வசமா மாட்டிக்கிட்டோமோ அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கும்போதே அப்போ உடனே கார்த்தி வந்து அவங்க ஃபோன் பண்றாங்க. என்ன மேடம் உங்களை பாக்குறதுக்காக உங்க வீட்டுக்கு வந்திருக்கிறோம், ஆனா இப்போ நீங்க எங்க இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்க யார் பேசுறீங்கன்னு சொல்லி கேட்கவும் கார்த்தி அப்படிங்கிறாங்க. என்னது கார்த்தியா, நான் என்ன வந்து என் வீட்டுக்கு கார்த்தின்னு சொல்லிட்டு தான் ஒருத்தர் வந்தாரு, இப்போ அவர் கூட தானே நான் போயிட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே முத்துவேல் பார்த்தோம்னா அவங்க வந்து மாரியோட முகத்துல ஒரு ஸ்ப்ரே அடிச்சு விட்டுருந்தாங்க. அவங்களும் அப்படியே தூங்கிருந்தாங்க. அப்போ முத்துவேல் பார்த்தோம்னா அந்த ஃபோனை வந்து அவங்க கட் பண்ணிடவும் கார்த்தி வந்து அவங்க என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும் முத்துவேல் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னாச்சு கார்த்தி அப்படிங்கும்போது இல்லை அதாவது அவங்க ஃபோன் பண்ணிட்டு இருக்கும்போதே பாதியிலே கட் ஆகி போச்சுது, அவங்க நான் நினச்சிக்கிட்டு யாரோ அவங்கள வந்து அவங்க கூட்டிட்டு போயிருக்கிறாங்க அப்படிங்கவும் இதெல்லாம் வேற யாரோட வேலையா இருக்கும், எல்லாம் அந்த சிவனாண்டியோட வேலையா தான் இருக்கும் அப்படின்னு மயில்வாகனம் சொல்லவும் இப்போ என்ன பண்றதுக்கு கார்த்தி, இப்போ 4 மணி நேரத்துக்குள்ள நம்ம வந்து எப்படியாவது கூட்டிட்டு போகணும்னு சொல்லியிருக்கிறாங்க, 4 மணி நேரத்துல இப்போ 2 மணி நேரம் முடிஞ்சு போச்சுது, இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கும்போது கார்த்தி ரொம்பவே பதட்டமாயிருந்தாங்க. மாரிய சிவனாண்டி கிட்ட இருந்து கார்த்தியும் மயில்வாகனமும் எப்படி காப்பாற்ற போறாங்க, அவங்கள அழைச்சிட்டு வந்தால் தான் ரேவதிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும், அதனால ரொம்பவே பரபரப்பாக தான் அந்த கதையை எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்ன நடக்கும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.